சாகும் தருவாயில கருணவீர காமராஜர் கருணாநிதி கையை பிடிச்சிட்டு நாட்டையும் ஜனநாயக நீங்களும் காப்பாத்தரும் என்ன பண்றது செருப்பெல்லாம் பிஞ்சா தூரம் போட்டுறோம் தூரம் போடுறோம் காமராஜருக்கு வந்து ஏசி போட்டு கொடுத்தாரு எதனால பண்ண கொடுத்தாரு அவர் ஏசி போனா உடம்பு அலர்ஜி ஆகும் காமராஜற்காகவே ஏசி போட்டிருக்கீங்களா காமராஜர் எதிர்கட்சி தலைவர் காங்கிரஸ் இருந்தவர் அவர் கன்னியாகுமரிக்கு வரும்பொழுது கன்னியாகுமரியில காமராஜருக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்தில் சொந்த நாடாருக்கு ஓட்டா இல்லை வங்க நாடாருக்கு ஓட்டா சிவகாமி மகனுக்கு ஓட்டா மேரியின் மகனுக்கு ஓட்டா என்று காமராஜரை சாதி பார்த்து பேசிய ஒரு கேள்வி கட்டு கேவலப்பட்ட ஈரத்தலைவன் கருணாதி எப்பரா எங்க தாத்தனுக்கு ஏசி போய் பாரு ஒரு மான தமிழங்க கிடையே எங்களை சற்று நேரத்துக்கு முன்பாக இதே மேடையில் நாம் தமிழ் கட்சி முப்பது தலைவர்களின் ஆவண படம் திரையிடப்பட்டது இந்த ஆவண படத்தையும் நமது மூன்று தாத்தாக்களுடைய வரலாற்றை நாம் கூர்ந்து கவனிக்கிற பொழுது ஒரே ஒரு உண்மை நமக்கு தெரிகிறது கடந்த எழுபத்தி அஞ்சு ஆண்டு காலாக திராவிடம்தான் உங்களை படிக்க வைத்தது என்கிற அந்த பொய்யை மூன்று தாத்தாக்களுடைய வரலாறும் உழைத்து போட்டிருக்கிறது

எம்சி ராஜா ஏசி இல்லாமல் உறங்க மாட்டார் பால் இல்லாமல் நட்டமணி சீனிவாசன் போக மாட்டார் அதுக்கு கால் வாங்கி கொடுத்ததை நாங்கள் பாருங்க பெட் இல்லாம ஐஎப்எஸ் பண்டிதருக்கு முன்னர் அதற்கு ஸ்ரீ கோயில பெட்டு வாங்கி கொடுத்தது நாங்கள் தான் சொல்லியிருப்பாங்க நெல்ல வேண்டாம் தாத்தாக்கள் இறந்துட்டாங்க வரலாற்றை எப்படியெல்லாம் எல்லாம் மறைக்கலாம் வரலாற்றை எப்படி எல்லாம் உருவாக்கலாம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு ஆனா வரலாற்றை எப்படியெல்லாம் எல்லாம் மறைக்கலாம் அப்படிங்கறத இந்த திருட்டு திராவிட கும்பிடும் கட்டுகணும் அவர்களை பாராட்டினால் அவர்களை ஆதரித்தால் அவர்களோடு இருந்து சமரசம் செய்து அவரோடு கலந்து போனால் வரலாற்றை உருவாக்குவான் அவர்களுக்கு எதிர்த்து நின்றால் வரலாற்றை மறைப்பான் நீதி கட்சியினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் யாரு நீதி கட்சியினுடைய இந்தியாவிலேயே முதல் பட்டியல் சமூகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம் தாத்தா எம் சி ராஜா வரலாறு இருக்கா

எம்ஜிஆர் வரலாறு மட்டும் இல்ல இரட்டமாள சீனிவாசனோட வரலாறு யாரு பேச ஆரம்பிச்சுக்கலாம் தெரிய ஆரம்ப சீனிவாசன் மீஸ் வச்சிருக்காரு நம்ம தாத்தா மீச வச்சிருக்காரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திருநெல்வேலியில அம்பாசு முதல் சட்டமன்ற தொகுதியில் இரட்டமலை சீனிவாசன் நினைவேந்த பொதுக்கூட்டம் அப்படின்னு அனுமதி கேட்டு நாம தங்கிய அந்த பொறுப்பாளர் செல்வம் அவர்கள் வந்து காவல்தூரில் ஒரு மாநிலம் கொடுக்குறாங்க சூரட்டி ஒட்டிரும் காவல்துறை அனுமதி கொடுத்தது சூரட்டி அடிச்சு நான் தான் பேச்சாளர் சூரட்டி அடிச்சு முட்டாச்சு தேதி போட்டாச்சு எல்லாம் பண்ணாச்சு அங்க இருக்கக்கூடிய ஒரு கட்சி சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய அதே பட்டியல் சமூகத்துக்கு அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி அந்த கட்சி போய் காவல் நிலையத்தில் புகார் போகுது இந்த கூட்டம் போட்டா திருநெல்வேலியில சாதி கலவரம் வந்துடும் ஏன் பெரிய மீசையை வைத்துக் கொண்டு ரெட்டவாணி சீனிவாசன் ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை புகழ்ந்து பாடி

சரி அப்ப நீங்க கூட்டம் போடுங்க ஒட்டுமொத்த வாட்டி வாங்கி போறீங்க நீங்க கூட்டம் போடுங்க கட்டமாளி சீனிவாசா யார் உங்க ஐயா ஸ்டாலின் ரெண்டு நிமிஷம் பேசுது அதுக்கு அப்புறம் நான் கட்டமாளி சீனிவாசா பேசல ஐயா பேச பண்ணியது யார் அவர் எதற்காக போராடினார் எந்த காலத்துல போராடினா பேசுது எம்சி ராஜா யார் அவருடைய வரலாறு என்ன பேசுது நாங்க பேசல ஒரு திருக்குறளை எழுதி வச்சு உருப்படியா படிக்கிட்டு இருந்தேன்

காமராஜர் எதிர்கட்சி தலைவர் சாவன காங்கிரஸ் இருந்தவர் அவர் கன்னியாகுமரிக்கு வரும்பொழுது கன்னியாகுமரியில காமராஜர் எதிராக தேர்தல் பிரச்சாரத்தை சொந்த நாடா இருக்கு ஓட்டா இல்லை வந்த நாடா இருக்கு ஓட்டா சிவகாமி மகனுக்கு ஓட்டா மேரியின் மகனுக்கு ஓட்டா என்று காமராஜரை சாதி பார்த்து பேசிய ஒரு கேள்வி கட்ட கேவலப்பட்ட ஈரத்தலைவன் கருணாநிதி எப்படா நீங்க தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுத்து ஒரு மான தமிழங்க கிடையாது எங்களை அவர் நாடார் எதை நாடார் மண்ணை நாடாத பொன்னை நாடாத பொருளை நாடாத பெண்ணை நாடாத பதவிய நாடாத நாடா அதனால் காமராஜர் நாடார் அவரை நாடார் சொல்லி அசிங்கப்பட்ட கருணாநிதி ஏசி கொண்டு கொடுத்தாரு கருணாநிதி வந்து ஆட்சி காலத்துல மிசாவில காமராஜர் கைது பண்ண போனாங்களா கருணாநிதி விட்டு ராஜாராம் நாயுடு கிட்ட நீங்க திருப்பதிக்கு போக சொல்றாங்க தமிழ்நாட்டுல இருந்தால்தான் நான் பாதுகாக்க முடியும் திருப்பதி போயிட்டா ஏன் எல்லா தாயிரம் சொந்த கட்சிக்காரன் கவுசரோட அவுத்து மிசாவத்துக்கு உள்ள வச்சாங்க அதை காப்பாத்த வக்கில்ல

உடனே அங்க ஒருத்தர் வராது என்னம்மா காலையில சாப்பிடல அங்கில் அப்படியா உடனே மகேஷ் என்ன செய்வீங்களோ தெரியாது உடனடியாக குழந்தைகளுக்கு காலை ஊற்றுறது போது என்ன மகேஷ் புதுகை சார்ந்து அகில உலக ரசி மன்ற தலைவர் மல்லிகைத்துறை மகேஷ் பொய்யா பண்ணிட்டேன் என்ன பண்ணுங்க தெரியாது பண்ணுங்க ஓகே அங்கில் அவரு உடனே காலையில இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு முதலமைச்சர் போனாராம் குழந்தைகள் மயக்கமா இருந்துச்சா அதனால அதை பார்த்துட்டு வந்த திட்டம்தான் தான் காலை உணவு திட்டமா இது இந்த திட்டத்தை பார்த்து

எம் சி ராஜா என்கிற மாசி ராஜா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அதுக்கான அச்சாரத்தை போனார் ஏன் பட்டியல் சமூக மக்கள் அப்படியாவது படிக்க வரட்டும் என் பிள்ளைகள் ஒடுக்கப்பட்ட பிள்ளைகள் அப்படியாவது பள்ளி கொடுத்து வரணும் என்று மதிய உணவு திட்டத்தை வெள்ளைக்கால அரசோடு இணைந்து பேசி கொண்டு வந்தவர் மதிய உணவு திட்டத்துடைய தந்தை எம் சி ராஜா அதுக்கு பிறகுதான் காமராஜன் ஐயா கொண்டு வராங்க அதுக்கு பிறகுதான் ஒவ்வொரு மாநிலத்தில் பல மாநிலங்கள் வருது ராமராஜர் மறக்கணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எம் சி ராஜாவை மறக்கணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே காலை உணவு அது என்னது சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் காமராஜர் கொடுத்தாரு சுதந்திரத்துக்கு முன்னாடி தாத்தா எம் ராஜா கொடுத்தாரு சரி சுதந்திரம் அடைந்து எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு நீ அறுபது வருஷம் ஆண்டு கருணாநிதி அஞ்சு வருஷம் நீ நாலாண்டு ஆச்சு திராவிட மாடல் விடியல் ஆச்சு ஒவ்வொரு தமிழருடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி வருமானத்தை பெருக்கின்ற இப்ப உட்காந்து காலை உணவு உப்புமா

அனைவரும் தமிழர்கள் என்று கூறியிருக்கிறார்கள் இதுதான் பெட்டமலை சீனிவாசன் வெற்றி இதுதான் அயோத்திதாச பண்டிதன் வெற்றி இதுக்குத்தான் எம் சி ராஜா உழைத்தார் அவருடைய கனவை நினைவாற்றிக் கொண்டிருக்கிறோம் இது சிறுபான்மை கூட்டம் சின்ன கூட்டம் நினைக்கலாம் எல்லா மாற்றங்களையும் எல்லா எல்லா புரட்சியும் ஏற்படுத்தியது சிறுபான்மை கூட்டம்தான் தான் சிறுபான்மையால் உலகத்தை ஆண்டிருக்கிறது இந்த கூட்டமும் ஒரு நாள் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் நன்றி வணக்கம் நன்றி அடுத்தபடியாக ஆதித் தமிழ் விடுதலை